பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம தமன்னா கேங் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கிளம்பி ஒரு காட்டுக்குள்ளே வந்து அந்த கல் மாதிரி ஒன்று இருக்குது இல்லையா, அந்த நவபாசன சிலையோட சக்தியை வந்து உறிஞ்செடுத்த அந்த கல் அதை வந்து அந்த அல்லாமின் ஒரு இடத்துல மறைச்சி வைக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல மறைச்சி வைக்கிறதுக்காக ஒரு இடத்த வந்து கிண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமன்னா கேங் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தால் இந்த பொம்மையோட கதை நிரந்தரமாக முடிய போகுது அப்படின்னு. அங்கே பார்த்தோம்னா இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிற நேரத்தில் சரியாக அந்த இடத்துக்கு நம்ம பொம்மை வந்துடுறாங்க. பொம்மையை பார்த்து நம்ம தமன்னா கேங் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ பொம்மை வந்துட்டா அப்படின்னு உடனே அந்த கல்லை அதுக்குள்ளே வைக்கலான்னு எடுக்கிறாங்க. நம்ம பொம்மை வந்து வைக்க எடுத்தவங்கள ஒருத்தங்களே இல்லாமல் பண்ணிடுறாங்க. இது பார்த்து தமன்னா கேங் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் மற்ற ரெண்டு பேர் கதையை முடிச்சதும் அங்கே இருக்கிற ஒருத்தன், நான் யார் தெரியுமா, நான் கெட்டவங்களுக்கெல்லாம் கெட்டவன், இப்போ உன்னை என் கையாலேயே நான் இல்லாமல் பண்ண போகிறேன் அப்படின்னுட்டு அவங்க கையில் வச்சிருந்த அந்த பொருளால் பொம்மை கதையை முடிக்கலான்னு எடுக்கிறாங்க. அந்த பொருளையே மாயமாக மறைய வச்சு பொம்மை என்ன பண்ணுறாங்கன்னா அவனோட கதையை முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் தமன்னா கேங் இதை பார்த்துட்டு வாங்க போகலாம் அப்படின்னு போகும்போது சரியா தமன்னா, ரகுவர, மனோ மூணு பேர் முன்னாடியும் நம்ம பொம்மை வந்து நிற்கிறாங்க. நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா, என்னதான் சொன்னாலும் அடுத்தடுத்து தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருக்கீங்களே, இதுக்கப்புறமும் நான் உங்களை மன்னிச்சு விட்டேன்னா என்னை விட முட்டாள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது, இப்போவே உங்கள் எல்லார கதையை நான் முடிக்கிறா அப்படின்னு போதும். ஐயோ பொம்மி பொம்மி ஏதோ நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம் பொம்மி, எங்களை மன்னிச்சிரு, இதான் நாங்கள் பண்ணுற கடைசி விஷயம், இனி எதுவுமே நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேரும் கெஞ்சிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது.